ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் டாக்ஃபோர்டின் சர்ச்சைக்குரிய மசோதா 5 ஆனது செயலிழந்துள்ள ட்ரெஸ்டன் குப்பை கிடங்கில் ஆண்டுதோறும் 3,65,000 குப்பைகளை கொட்ட கட்டாயப்படுத்தும். இது ஒன்டாரியோ முழுவதும் இருக்கின்ற சமூகங்களை பெரும் அபாயத்தில் தள்ளப்போகிறது என்று ஒன்டாரியோ நகராட்சிகளின் சங்கம், அதாவது AMO எச்சரித்திருக்கின்றது. டக்ஃபோர்டினுடைய மசோதா ட்ரெஸ்டன் குப்பை கிடங்கிலே ஆண்டுக்கு வந்து 3,65,000 டன் குப்பைகளை கொட்டுவதற்கு கட்டாயப்படுத்துகிறது. ஸோ இந்த நடவடிக்கை வந்து ஒன்டாரியோவில் வந்து இப்போ இதுவரைக்கும் 2400க்கும் மேற்பட்ட குப்பை கிடங்குகள் இருக்கின்றது. இதுல 600 குப்பை கிடங்குகள் வந்து செயலில் இருக்கின்றது, 1800 மூடப்பட்ட நிலையில் இருக்கின்றது. ஸோ இவை அனைத்துக்குமே வந்து இது ஒரு முன்னுதாரணமாக அமைந்துவிடும் என்று சொல்லித்தான் நகராட்சிகள் சங்கம் வந்து எச்சரிக்கின்றது. ஸோ இந்த மசோதா முறையான சுற்றுச்சூழல் மதிப்பீடுகளை தவிர்த்து 1980களினுடைய இணக்க ஒப்புதல் முறையை பயன்படுத்தி தான் கொண்டு வரப்படுகிறது என்று சொல்லியும் இது ஒரு தவறான முன்னுதாரணம் என்று சொல்லியும் AMO எச்சரிக்கிறது. மேலும் அமெரிக்காவிற்கு கழிவுகளை ஏற்றுமதி செய்வதை குறைக்கவும் உள்நாட்டு திறனை அதிகரிக்கவும் இந்த நடவடிக்கை அவசியம் என்று அரசாங்கம் தெரிவிக்கிறது. மேலும் ப்ளூ பாக்ஸ் எனப்படுகின்ற மறு சுழற்சி திட்டத்திலே முன்மொழியப்பட்ட பல மாற்றங்கள் குப்பை கிடங்கு நெருக்கடியை மேலும் மோசமாக்கும் என்கின்ற ஒரு கவலையும் எழுந்திருக்கின்றது. இது டக்ஃபோர்டுக்கு ஏற்கனவே இருக்கின்ற அரசியல் பிரச்சனைகளில் எக்ஸ்ட்ரா பிரச்சனையாகத்தான் பார்க்கப்படுகின்றது. ஆனால் இதை கண்டுகொள்ளாமல் விட்டால் கடுமையான எதிர்வினைகளை டக்ஃபோர்டினுடைய அரசு சந்திக்க வேண்டி வரும் என்று சொல்லப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.